ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா நாவல் பழ மரம் வந்து சாஞ்சு பாதி மரம் வந்து விழுந்துருச்சு. என் பையன் வந்து எங்கிட்ட சொன்னான், ஆமாம் பழம் இருக்குது, வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெறும் பழமே இல்லைங்க, அரைக்காயாக தாங்க இருந்துச்சு.
என்ன எதுவுமே இல்ல? அம்மா, இது என்ன எதுவுமே இல்ல?
பார்த்தீங்கன்னா பழமே எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா எல்லாமே அரைக்காயாக தான் இருந்துச்சு, அரை பழமாக தான் இருந்துச்சு. சரின்ட்டு இதை பறிச்சுட்டு போயிட்டு வீட்டில் போயிட்டு மிளகாய் தூள் உப்பு போட்டு சாப்பிடணும்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ணிட்டான். பாருங்க, அவ்வளோ காய் இருக்குது. மட்டும் மரத்தில் இருந்துச்சுன்னா, மரம் விழுகாமல் இருந்துச்சுன்னா எல்லாமே பழுத்து கொட்டி இருக்கும். அவ்வளோ காய் பாருங்க.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லாம் நிறையவே இருந்தாங்க. அன்றைக்கி மரம் உடஞ்சி விழுகும்போது பக்கத்தில் யாரும் போகலை, நல்ல வேலையாக போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு பழத்தை வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது, பழம் காய் ரெண்டும் கலந்து தான் இருக்குது. இப்போ வந்து அதில் வந்து நைஸ் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் போட்டுட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரியல. எப்படி இருந்தால் துவக்க தான் செய்யும். ஏன்னா வந்து அரைக்காய் அரைப்பழம் தானே இது. இது எல்லாமே பழமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நாட்டு பழம்னு சொல்லுவாங்க. இப்போ வெளியிலலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய பெரிய பழமாக வச்சுருப்பாங்க, அது கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரி வந்து பழம் வந்து நல்லா பழமாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.